பார்த்தீங்கன்னா LED pencil box.
LED pencil box என்ன சொல்கிறீங்க? எல்இடி செம்மையாக இருக்கு.
ம்.
ம். இது என்ன ரேட்டிங் ஜி வருது?
அதை ஓன்லி பா 120 ரூபா.
வெறும் 120 ரூபா தான்.
ஆமாம். அதுங்க பார்த்தீங்கன்னா classmate item G.
ம்.
Classmate note company ஐட்டமே.
ம். Company item.
அதை உங்களுக்கு எம்ஆர்பிலேருந்து 25% டிஸ்கவுண்ட் கஸ்டமர்.
இவங்களோட செல் நம்பர் ஸ்டார்ட் ஆகுது இங்கு பென்லாம்.
நம்பர் கீழே இருக்குங்க. 18 ரூபா. நீங்கள் 30 ரூபா விற்றுக்கலாம், 30 ரூபா சேல்ஸ் பண்ணிக்கலாம்.
ம். ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 18 ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங் இருக்குங்க. சைஸஸ் பாருங்க, எல்லாமே டிசைன் வேறையாக இருக்குது. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா
அதோட கம்மி இல்லைன்னா 130 ருபீஸ் ஓன்லி சரம் 130, 13 ரூபா பீஸு. நீங்கள் 20 ரூபா.
பீஸே 13 ரூபா தான்.
20.
இவங்களோட செல் நம்பர் கீழே இருக்குங்க. ஜஸ்ட் நீங்கள் ஒரு மெசேஜ் பண்ணுங்க, அல்லது உங்க கடையோட விசிட்டிங் கார்டை வந்து சென்ட் பண்ணுங்க. நீங்கள் ஒரு பிஸ்னஸ் ஸ்டேஷனரி தொழிலை நீங்கள் ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, ஒரு ஐடியானாலும் சரி, அல்லது வந்து இவங்க ப்ராடக்ட் வந்து அப்டேட் பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா 2 days once update ஆகிட்டே இருக்கும். இவங்களோட ப்ராடக்ட் வாட்ஸ்அப்பில் ஃபுல்லாக வந்து வாட்ஸ்அப்பில் வந்துக்கிறோம்னா பார்த்தீங்கன்னா KSR stationery மார்ட்டுக்கு தான் வந்திருக்கிறோம்.
இப்போ நாம எங்க ஜாயின் பண்ணிக்க.
இவங்க ஷாப் எங்கே இருக்குன்னா சேலம் செவ்வாப்பேட்டையில தான் இருக்குது. நீங்கள் சேலம் செவ்வாப்பேட்டையில் வந்து பார்த்தீங்கன்னா புது பஸ் ஸ்டாண்ட் வந்து ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து வந்தீங்கன்னா நேராக செவ்வாப்பேட்டை வந்துருங்க. அதுதான் லேண்ட்மார்க்கு. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூலுக்கு தேவையானது மட்டும் இல்லைங்க, ஸ்டேஷனரி ஐட்டம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா காலேஜ், ஸ்கூலு, ஆஃபீஸ்க்கு எல்லா வெரைட்டியும் நீங்கள் ஃபுல்லாக எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ரேட்டில் எல்லாம் நீங்கள் வாங்கிக்கலாம்.
பென்சிலு.
பென்சில்.
ம்.
இது எத்தனை பீஸுங்க ஜி இருக்கு?
100 பீஸு.
100 பீஸ் இருக்கு.
ம்.
ஓகே ஓகே. ஒரு ஜாருக்கு 100 பீஸு.
ரேட் பார்த்தீங்கன்னா 1 ரூபா 60 காசு
ம். 1 ரூபா 60 காசுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
ஸ்டார்ட்டு. நீங்கள் 5 ரூபா விற்றுக்கலாம்.
5 ரூபாய்க்கு விற்கலாம்.
அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபேன்சி ஐட்டம் இரேசரு. நீங்கள் பர்த்டே கிஃப்ட் பண்ணணும்னா அந்த மாதிரி ரிட்டன் கிஃப்டில் அந்த மாதிரி இரேசர் ஐட்டம் இருக்கு.
Eraser item.
அதுக்கப்புறம் அப்புறமா இன்விசிபிள் பென்னு, பென்சிலு, அந்த மாதிரி ஐட்டமு.
ஓ. ம் ம்
அதை பார்த்தீங்கன்னா பென்னு,
ம். ஓ, லைட் பென்னு.
லைட் பென் இல்லை, கேப்சூல் பென்னு.
கேப்சூல் பென்னு.
ம்.
இது என்ன சொல்கிறீங்க? மாத்திரை மாதிரி இருக்கு.
ம்.
ஓ, செமையாக இருக்கு, ஃபேன்சியாக இருக்கு. இதெல்லாம் வந்து ரேட்டுக்கு ஜி வருது?
ஜி பார்த்தீங்கன்னா அதை ஒன்லி 7 ரூபா 50 காசு.
வெறும் 7 ரூபா 50 காசு.
ஆமாம். நீங்கள் இந்த மாதிரி பேக்கெட் தான் வாங்கணும். ம்.
ம் ம். ஃபுல்லாக பாக்கெட்டாக எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம். அந்த மாதிரி பென்சிலு, டிசைன் டிசைன் பென்சிலு.
ம் ம். ஓ, இது வந்து இந்த பென்சில், டிப் பென்சில்.
ம். டிப் பென்சிலு.
மாற்றி மாற்றி போட்டுக்கலாம். ம் ம்.
மாற்றி மாற்றி போட்டுக்கலாம். சேம் அந்த மாதிரி செகண்ட் ஐட்டம்.
ஓ, அதே மாதிரி செகண்ட் ஐட்டம்.
ம்.
இந்த ஸ்டேஷனரி கடலில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 50,000 1 லட்சம் ப்ராடக்ட்டுக்கு மேலே குமிஞ்சு கிடக்குங்க. ஃபுல்லாக நீங்கள் பார்க்குறீங்க, எல்லாமே ரேக்கில் பார்த்தீங்கன்னா ரொம்பி வலியுது. ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மும்பை, பெங்களூர், டெல்லி போனால் கூட அந்த ரேட்டுக்கு வாங்க முடியாது. நம்ம சேலத்திலேயே கிடைக்குதுங்க ஃபுல்லாக அந்த ரேட்டுக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நேரில் தான் வந்து விசிட் பண்ணி பார்க்கணும்னு இல்லைங்க, நீங்கள் ஆன்லைன் மூலியமாகவும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா 6000 ரூபாய்க்கு மேலே நீங்கள் ஆர்டர் போட்டிங்கன்னாவே உங்கள் வீடு தேடி வர அளவுக்கு இதாக இருக்குது. அதே மாதிரி நீங்கள் ஸ்டேஷ்னரி தொழில் ஆரம்பிக்கணும், ஒன்ஸ் ஒரு ஐடியா வேணும் அப்படின்னா லைவாக ஒரு டைம் நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள். சேலம் செவ்வாப்பேட்டையில் தாங்க இருக்குது இவங்களோட ஷாப்பு. ஃபுல்லாக ஷாப்புன்னு சொல்கிறதோட வந்து ஒரு கடல்னே சொல்லலாங்க ஸ்டேஷ்னரி ஐட்டம். ஏன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூலுக்கு தேவையான ஐட்டம் ஆகட்டும், அதே மாதிரி ப்ராஜெக்ட் ஐட்டம் ஆகட்டும், எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேட்டு கம்மி கம்மிங்கிறதோட வீடியோ ஃபுல்லாக கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா தெரியும்.
ஸ்கேலு.
ம் folding scale, glue gun, glue gun சின்னது பெருசு.
ம் ம் glue கன்னு. ம் ஆ இதுலேயே சின்னது பெருசு நிறைய வெரைட்டி இருக்குது.
அதை
மீடியம் லார்ஜ்.
ஆமாம். ம்
ம்
வேறு பார்த்தீங்கன்னா fancy pen, Pen.
fancy pen.
அந்த ஃபேன்சி பென்னில் பார்த்தீங்கன்னா 20 மாடல் இருக்கு.
ம் 20 மாடல்.
ம் அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா click eraser,
ஆ ஆ click laser.
Tip 100 piece tip, colour tip, பேனா ஜாரு.
Tip pencil. ம் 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 ம்
அதே பார்த்தீங்கன்னா கன்னு பென்னு, கன்னு பென்னு.
கன்னு கன் பென்னு. ஆ ஆ ஆ இதுலேயே 10-20 மாடல் இருக்கு.
அது டிசைன் டிசைன் பேனா இருக்கு. அதில் 10-20 மாடல் இருக்கு. ம் அதை பார்த்தீங்கன்னா LED pencil box.
ஆ ஆ LED pencil box. என்ன சொல்கிறீங்க? எல்இடி செம்மையாக இருக்கு.
ம்
ம் இது என்ன ரேட்டிங் ஜி வருது?
அதை ஓன்லி 120 ரூபா.
வெறும் 120 ரூபா தான்.
ஆமாம், நீங்கள் சூப்பர் மார்க்கெட்டு போனீங்கன்னா உங்களுக்கு 100 ரூபா, 120 ரூபா, 150 ரூபா சொல்லுவாங்க.
ஆ ம் ம் ஓகே ஓகே ஓகேங்க ஜி.
ம் அதுக்கு பார்த்தீங்கன்னா fancy sharpener, micro tip pencil.
Fancy sharpener. ஆ ம் ம் இதெல்லாம் ஷார்ப்னர்லாம் எத்தனை பாக்ஸ் பீஸுங்க ஜி இருக்கு?
அதை பார்த்தீங்கன்னா ஸ்டீல் மைக்ரோடிப் பென்சில் ஜி 36 piece, 40 piece, 60 piece.
ம் ம் அது மாதிரி பாக்ஸ் டிசைனுக்கு ஏற்ற மாதிரி மாறி இருக்கு.
ம் ஆமாம்.
இது இப்போலாம் நம்ம ஹோல்சேலாக எடுக்கணும்னா அப்படியே ஒரு ஒரு பாக்ஸ், இதில் ஒரு பாக்ஸ், அந்த பென்சிலில் ஒரு பாக்ஸ், இப்படி கலந்து கூட எடுத்துக்கலாம் இல்லைங்களா?
ஆ எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம் ஜி.
இது என்ன ஜி செம்மையாக இருக்குது?
அதை பாருங்க, பேப்பர் ஷாப் கை கழுவுறதுக்கு அந்த அதை பென்னு.
ஆ பென்னு. ஆ ஆ
அதை பார்த்தீங்கன்னா steel microtip pencil, pure steel.
steel. ஆ ஆ ஓ, ஸ்டீலில் இருக்க மைக்ரோ டிப் பென்சில்.
ம் பியூர் ஸ்டீலு.
ஆ ஆ ஆ ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டேஷ்னரி ஷாப்புக்கு தேவையான அனைத்து ஹோல்சேல் ஐட்டமும் ஃபுல்லாக இருக்குங்க.
அதை இங்கு நீங்கள் நேராக கேட்ரேஜ்லேயே ஊற்றிக்கலாம்.
இங்கே நேராக கேட்ரேஜுக்கே ஊற்றிக்கலாம். ஆ ஆ இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா சின்னது பிரில்லு இங்கே எல்லாம் இருக்கும்.
ம் சின்னதை பெருசு 20 ரூபா விற்கிற மாதிரி, 30 ரூபா விற்கிற மாதிரி எல்லாம் இருக்கு. அதெல்லாம் கங்காரு ஐட்டமு, ஸ்டெப்லர், பின்னு, பின்னு, பஞ்சிங்கு,
ம் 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 ஸ்டாப்லர் பின்னு. ஆ ம் ம் ஃபுல்லாக இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சிங் மிஷினு, சின்னது பெருசு எல்லா இதுலேயுமே ஆஃபீஸ் ஐட்டம் எல்லாமே வந்துடும்.
ஆஃபீஸ் ஐட்டம் எல்லாமே வந்துடும்.
ஆ ம்
அந்த பாருங்க கம்பெனி ஷார்ப்னரு, ஸ்கெட்ச் சின்னது பெருசு.
ஆ ஸ்கெட்சில் என்னென்ன கம்பெனி ஜி நம்மகிட்ட இருக்கு?
ம் ஜி டோம்ஸு, அப்சரா, கேம்லினு, ஃப்ளேரு எல்லாம் பிராண்டட் ஐட்டம் தான்.
ஆ ம் ம் எல்லா பிராண்டட் ஐட்டமும் இருக்கு.
சாதா ஐட்டம் கிடையாது.
சாதா ஐட்டம் கிடையாது. ஆ ஆ
அதுக்கு ஸ்டிக் பென்னு, சார்ட் மார்க்கரு, ஸ்கூலுக்கு யூஸ்க்கு சார்ட் மார்க்கர் எல்லாம் இருக்கு.
ம் ம் ஸ்டிக் பென் எல்லாம் எத்தனை கலர் இருக்குங்க ஜி நம்மகிட்ட எல்லாம்?
10 கலர் இருக்கு ஜி ஸ்டிக் பென்னு.
10 கலருக்கு மேலே இருக்கு.
ம்
ஆ ஆ.
ஜி கால்குலேட்டரா?
கால்குலேட்டரு, கம்பெனி ஐட்டமு, கேஷியோ எல்லாம் வாரண்டி ஐட்டம் தான்.
ஃபுல்லாக எல்லாம் வாரண்டி, சயின்டிஃபிக் கால்குலேட்டர் எல்லாமே இருக்கு இல்லைங்க ஜி?
சயின்டிஃபிக் கால்குலேட்டர் பார்த்தீங்களா ஓன்லி ஃபார் 350.
ஒன்லி 350, வெறும் 350 ரூபா தான்.
அதில் 1 இயர் வாரண்டி.
இதுக்கும் 1 இயர் வாரண்டி.
ஆமாம்.
ஓகே ஓகேங்க ஜி. எல்லா பிராண்டடும் இருக்கு இல்லைங்களா கால்குலேட்டர் எல்லாமே?
கேஷியோ ஐட்டம் எல்லாமே இருக்கு.
ம் ம் ம்
அதுக்கப்புறம் கம்பெனி ஐட்டம், ஷார்ப்னர், இரேசர், 3 ரூபா இரேசர், 5 ரூபா இரேசரு, இந்த ஐட்டம்.
ம்.
அது
நட்ராஜ், அப்சரா எல்லா பிராண்டடும் இருக்கு.
பிராண்டட் ஐட்டம். அதெல்லாம் cartridge, cartridge black cartridge, blue cartridge, சின்ன கேட்ரேஜ், பெரிய கேட்ரேஜ் எல்லாமே கிடைக்கும்.
ம் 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 ம்.
அதுக்கப்புறம் பாருங்கன்னா பாக்ஸு 60 ரூபா.
கேட்ரேஜ்லாம் என்ன ரேட்ல இருந்து ஜி ஸ்டார்ட் ஆகுது? பாக்ஸே 60 ரூபா தான். ஆ ஆ.
ஃபெவிகால் 5 ரூபா, 10 ரூபா, 20 ரூபா, 25 ரூபா, ஃபெவிகால் எல்லாமே இருக்கு.
ம் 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 ம்
அதுக்கப்புறம் கம்மு 5 ரூபா கம்மு, 10 ரூபா கம்மு.
ம் ம்.
ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா எல்லா ஐட்டம் கிடைக்கும் நீங்கள்.
எல்லா ஐட்டமும் கிடைக்கும். ஆ.
அந்த bank colouring item, crayons, colour pencil, water colour, oil pastel எல்லாம் கம்பெனி ஐட்டம் ஜி.
ம் ம். எல்லாமே கேமல், அப்சரா எல்லா பிராண்டடும் இருக்கு.
அதை பார்த்தீங்கன்னா ஒன்லி 6 ரூபா.
ஆ. ம். ஒன்லி 6 ரூபா தான். ஆ. அப்சரா.
அப்சரா கம்பெனி ஐட்டம் 10 ரூபா விற்கிற மாதிரி.
ஆ. ம் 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 ம்.
அதுக்கப்புறம் ஆயில் பேஸ்ட் எல்லாமே. அது பார்த்தீங்கன்னா கேட்ரேஜ் 100 பீஸ் பேக்கெட்டு, சின்னது பெருசு.
கேட்ரேஜ். ஆ. பாக்கெட்டு 100 பீஸு. ஆ. ம் ம். ஃபுல்லாக எல்லா பிராண்ட்லேயும் இருக்கு. ஆ.
கால்குலேட்டர் 5 ரூபா டேப்பு, 10 ரூபா டேப்பு, கலர் பென்சிலு, அதுக்கான ஃபெவிக்விக்கு, ஃப்ளாஷ் குவிக்கு எல்லா ஐட்டம் இருக்கு.
ம் ம் ம். ஆ. ம். எல்லா ஐட்டமும் இருக்கு. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபெவிஸ்டிக்கு எல்லாமே பாருங்க, எல்லாமே இருக்கு. ஃபுல் பிராண்டட் நேமில் இருக்கு.
அந்த மாதிரி பர்த்டே கிஃப்ட் பேக் வேணும்னா பர்த்டே கிஃப்ட் பேக் இருக்கு.
ஓ, கலர் பென்சில் அப்படியே ஒட்டுக்கா gift கொடுக்குற மாதிரி பசங்களுக்கு எல்லாமே. ஆ.
5 ரூபாலேருந்து ஸ்டார்ட்டு, 5 ரூபா, 49, 99, 150, 199, 350.
ம் ம் ம். ரேட்டுக்கு ஏற்ற மாதிரி இருக்கு. ஆ.
அந்த மாதிரி கிளே ஐட்டமு, சின்ன சின்ன 5 ரூபா விற்கிறது கிளே.
ம் ம் ம். ஃபுல்லாக பார்த்துக்கிட்டே இருந்தால் நிறைய பார்த்துக்கிட்டே இருக்கிற மாதிரி தெரியுங்க. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஸ்கூலுக்கு, ஆஃபீஸ்க்கு தேவையான அனைத்து ஸ்டேஷ்னரியும் எல்லாமே இருக்குங்க.
இங்கு பென் பார்த்தீங்களா நம்மக்கிட்ட
ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா. ஆ
30-40 வெரைட்டி இருக்கு. கம்பெனி ஐட்டம் ஃப்ளேர் மட்டும்
ஆ. ஃப்ளேர் மட்டுமே 30-40 ஐட்டம்.
30 வெரைட்டி இருக்கு.
இந்த லாஸ்ட்லேருந்து இந்த லாஸ்ட் வரைக்கும் எல்லாமே வந்து பேனா ஐட்டம் தான். ஆ.
ஹவுசரு அல்ல கம்பெனி ஐட்டம் தான்.
ம் ம் ம். ஃபுல்லாக எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளேர் பென்சில் பிராண்டட் தாங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா.
பேட்ரி ஐட்டமு.
ம். இது மட்டும் இல்லை, ப்ராஜெக்ட் செய்யக்கூடிய ஐட்டம் எல்லாமே இருக்குது இல்லைங்களா?
ஆமாம்.
பேட்ரி, ஒயரு, லைட்டு.
அதான் 3 ரூபா பென்னு, 3 ரூபா, 2 ரூபா அந்த மாதிரி பென்னு.
ஆ. இதெல்லாம் 3 ரூபா, 2 ரூபா pen. Okay okay G.
Apsara pencil, Nataraj pencil, Doms, company item எல்லாம் உங்களுக்கு கிடைக்குங்க.
ம் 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 ம். ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனி ஐட்டம். கீழே இருக்கிறதெல்லாம் ஸ்கேலுங்களா?
ஸ்கேல் சின்னது பெருசு எல்லா ஐட்டம் இருக்கு.
ம் ம். எல்லா ஐட்டமும் இருக்குது.
கிஃப்ட் பண்ணுறதுக்கு பேப்பர் வேணும்னா அதில் கிஃப்ட் பேப்பர் எல்லாம் இருக்கு.
ம். ஓ, கிஃப்ட் பேப்பர்ஸு. ஆ.
அதில் 6-7 கலர் வந்துடும் உங்களுக்கு.
இதுலேயே 6-7 கலர் வந்துடுது. ம்
அந்த மாதிரி ஃபேன்சி இரேசர் கம்பெனி ஐட்டமே,
ம். இரேசர்லாம் பார்த்தீங்கன்னா ஃபேன்சி அப்படியே எல்லாமே இருக்குது. எல்லாமே வெரைட்டியே இருக்குது இல்லைங்களா?
Tyre eraser.
ம். Tyre eraser. ஆ ஆ.
பென்சிலு கம்பெனி ஐட்டமே ஓன்லி 6 ரூபா 80, 680, 68 ரூபா பாக்ஸு.
ம். ம். 68 ரூபா தான் பாக்ஸு.
கம்பெனி ஐட்டமே.
ம்.
அதுல 10 வெரைட்டி இருக்கு.
இதுலயே 10 வெரைட்டி இருக்கு. ம். இதுலயே வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஐட்டம்ஸ் இருக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைல்ஸ் ஐட்டம்.
அதுல ஃபைல்ஸ் ஐட்டம்லாம் பாத்தீங்கன்னா நிறைய மாடல் இருக்கு பாருங்க.
ஃபுல்லா ஏகப்பட்ட மாடல்ஸ் வச்சிருக்கிறாங்க. ஃபைல்ஸ் ஐட்டம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்ல இருந்து இந்த
பாருங்க, 10 ரூபா 10 ரூபா விற்கிற மாதிரி, 20 ரூபா விற்கிற மாதிரி, நருட்டோ எல்லாம் டிசைன் மிக்ஸா இருக்கும்.
ம் ம்
அதுங்களா பாத்தீங்கன்னா நிறைய ஐட்டம் இருக்கு ஃபைல்ல. உங்களுக்கு என்ன டிசைன் வேணும் எல்லா டிசைன் கிடைக்கும். Double side folder, single, transfer நல்ல ஐட்டம் இருக்கு.
ம் ம்.
ஸ்டிக் ஃபைல் பாத்தீங்கன்னா சின்னது பெருசு. ஸ்டிக் ஃபைல் பாத்தீங்கன்னா ஓன்லி 550, 55 ரூபா பேக்கெட். நீங்க 10 ரூபா சேல்ஸ் பண்ணிக்கலாம்.
வெறும் 10 ரூபா சேல்ஸ் பண்ணிக்கலாம்.
மொத்தமா ஐட்டம் வேணும், மொத்தமா ஐட்டம் இருக்கு.
ம் ம்.
டிரான்ஸ்ஃபர் ஸ்டிக் ஃபைல் இருக்கு, டிரான்ஸ்ஃபர் இருக்கு.
ஆ ஆ.
ஃபைல்ஸ்ல பாத்தீங்கன்னா ஃபுல்லா ஃபைல்ஸ் தான் எல்லாமே.
ஃபுல்லா அந்த லாஸ்ட்ல இருந்து இந்த லாஸ்ட் வரைக்கும் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஃபைல்ஸ் தாங்க. எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா என்ன ரேட்ல இருந்து ஜி ஃபைல்ஸ்லாம் ஸ்டார்ட் ஆகுது?
7 ருபீஸ்.
வெறும் 7 ரூபாயில இருந்து ஸ்டார்டிங் இருக்கு.
ம். அதுங்க பாத்தீங்கன்னா classmate item G.
ம்.
Classmate note company ஐட்டமே.
Company item.
அது உங்களுக்கு எம்ஆர்பிலேருந்து 25% டிஸ்கவுண்ட் கஸ்டமருக்கு.
25% டிஸ்கவுண்ட்.
கிளாஸ்மேட்ல எல்லா ஐட்டம் கிடைக்கும்.
என்னென்ன நோட்டுங்க ஜி இருக்கு கிளாஸ் நோட்ல?
கிளாஸ்மேட்ல சின்னது பெருசு, கிங் சைஸ், மீடியம் சைஸ் எல்லா ஐட்டம் இருக்கு.
எல்லா ஐட்டம் ம் ம்.
400 பேஜ் வரைக்கும் இருக்கு.
ஃபுல்லா எல்லா ஐட்டமும் இருக்கு.
அக்கௌண்ட்ஸ் நோட் வேணும், அக்கௌண்ட்ஸ் நோட் எல்லாமே இருக்கு. Ledger note,
accounts note எல்லாமே.
அக்கௌண்ட்ஸ் நோட் எல்லாமே இருக்கு. சின்னது பெருசு, லாங் சைஸ் எல்லாமே இருக்கு.
ம். எல்லா சைஸஸுமே அவைலபிலிட்டி இருக்கா? அக்கௌண்ட்ஸு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கந்து கூடுற நோட்டு எல்லாமே இருக்குங்க. ஆஃபீஸ்க்கு தேவையான வந்து டூப்ளிகேட் பில் புக்கு எல்லாமே இருக்கு இல்லைங்க?
அதுல எல்லாமே இருக்கு.
எல்லாமே இருக்கு.
அது பாருங்க ஜி, இங்கு பென் ஜி.
இங்கு பென். இதெல்லாம் என்ன ரேட்ல இருந்து ஜி ஸ்டார்ட் ஆகுது இங்கு பென்?
18 ரூபா. நீங்க 30 ரூபா வித்துக்கலாம், 30 ரூபா சேல்ஸ் பண்ணிக்கலாம்.
ம் ம். ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 18 ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங் இருக்குங்க. சைஸஸ் பாருங்க, எல்லாமே டிசைன் வேறையா இருக்கு.
அதோட கம்மி இல்லைன்னா 130 ருபீஸ் ஓன்லி சரம். 130, 13 ரூபா பீஸு. நீங்க 20 ரூபா, 20 ரூபா, 25 ரூபா சேல்ஸ் பண்ணிக்கலாம்.
13 ரூபா தான்.
அந்த மாதிரி ஐட்டம் டிசைன் டிசைன் நிறைய இருக்கு.
ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா பேனா 13 ரூபாங்க. அப்படியே அசால்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா 25 ரூபாய்க்கு கூட பாதிக்கு பாதி லாபம் இருக்குங்க. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா பேனாலே பாருங்க எவ்வளோ ஐட்டம்ஸ் இருக்குன்னு.
இந்த பாத்தீங்கன்னா
எவ்வளோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 50 ப்ளஸ்க்கு மேலே தான் மாடல்ஸ் எல்லாம் இருக்குது. லைவாக ஒன்ஸ் ஒரு டைம் செவ்வாப்பேட்டையில் வந்து விசிட் பண்ணி பாருங்க. இரேசர்லாம் என்ன ரேட்லேருந்து ஜி ஸ்டார்ட் ஆகுது?
450, 4 ரூபா 50 காசு.
வெறும் 4 ரூபா 50 காசு. பார்த்தீங்கன்னா அனிமல்ஸு, கார்ஸு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அனிமல்ஸு, கார்ஸு பாருங்கள், டெட்டி பேரு எல்லா இதுவுமே இருக்குங்க.
டிசைன்ல வேணும், அதில் வேணும், அந்த மாதிரி
பீகாக்கு ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா
ரோபோட்டு, ஸ்மைலி.
ஸ்மைலி, ரோபோட்டு எல்லா எரேசரும் இருக்குங்க. கிட்டத்தட்ட மாடல்ஸ் ஏகப்பட்டது இருக்குது. சில்ட்ரன்ஸ் லைக் பண்ணி கூடமே எல்லா இதுவுமே இருக்குது. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா.
பென் பார்த்தீங்களா ஜி, ஓன்லி 18 ரூபா பேக்கெட்டு.
ஒன்லி 18 ரூபா.
அல்ல கம்பெனி ஐட்டமு. ரெனால்ட்ஸு.
ரெனால்ட்ஸு.
பேக்கெட் 18 ரூபா.
பாக்கெட்டு 18 ரூபா.
நீங்கள் 25 சேல்ஸ் பண்ணிக்கலாம். பேக்கெட்டு 5 ரூபா பீஸு.
ம்
அதில் ஜெல்லு எல்லா ஐட்டம் கிடைக்கும் உங்களுக்கு.
எல்லா பிராண்டட் ஐட்டமும் இதில் இருக்கு.
பிராண்டட் ஸ்டைலிஷு, டோம்ஸு, பாலாஜி, ஃப்ளேரு எல்லா ஐட்டம் கிடைக்கும்.
எல்லா ஐட்டமும் கிடைக்குது.
ஸ்லேட் ஜி, ஸ்லேட் சின்னலேருந்து இஷ்டம். ஸ்லேட்டில் பார்த்தீங்கன்னா 10 வெரைட்டி இருக்கு எங்ககிட்ட. 10 வெரைட்டி.
10 வெரைட்டிஸ் இருக்கு. ஃபுல்லாக என்ன ரேட்ல இருந்துச்சு ஸ்லைட்லாம் ஸ்டார்ட் ஆகுது?
16 ரூபா.
16 ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங் இருக்கு ஸ்லைட் எல்லாமே.
பாருங்க, 16 ரூபா. அது கொஞ்சம் குவாலிட்டி பெருசு, சின்னதில் ஹெவி ஐட்டமு.
ஆ. ம். ம்.
அதில் 4 லைன் செக்குடு.
ம். ம்.
ஒன்று பக்கம் 4 லைன், ஒரு பக்கம் செக்குடு, அது பக்கம் செக்குடு, பிளெயினு.
ம். ம். பிளைனு.
பிளெயினு.
ஃபுல்லாக ஸ்லைட்லேயே ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்கு.
சின்ன காலனில் பிட்ஸ் மாதிரி.
பிட்ஸ் மாதிரி.
அதை பாருங்க, பலூன் ஜி பேக்கெட் நீங்கள் 20 ரூபா விற்றுக்கலாம், 20 ரூபா 10 ரூபா விற்கிற மாதிரி.
ம்.
அதெல்லாம் டிசைன் இருக்கு. ஹாப்பி பர்த்டே, ஃப்ளவர், ஸ்மைல் எல்லாம் பிரிண்டட் பலூனு.
எல்லா பலூன்ஸ் வெரைட்டியுமே இருக்கு.
பார்த்தீங்கன்னா ஜி ப்ராஜெக்ட் ஐட்டமு, மோட்டர் நீங்கள் செட்டு விற்றுக்கலாம்.
ம். செட்டாக விற்றுக்கலாம் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா.
அதை பாருங்க, ப்ராஜெக்ட் ஐட்டம் ஜி, லைட்டு, வயரு, மோட்டர் செட்டு, சுவிட்ச் எல்லாம் உள்ளே வந்துடும்.
ம். ம். ம்.
ஹோல்டரு, ஃபேன், மோட்டரு, சுவிட்சு, கேப்பு அதெல்லாம் ஐட்டம் வந்துடும்.
ம். ம். எல்லா ஐட்டமும் வந்துடுது.
டேபிள் புக் சின்னது பெருசு எல்லா ஐட்டம் இருக்கு.
ம். டேபிள் புக்ஸ், டேபிள்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா
கிளே ஐட்டம் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கு. 10 20 ஐட்டம் இருக்கு எங்க கடை.
10 20 ஐட்டம், ஷேப்ஸ் நிறைய சின்னது பெருசு எல்லா மாடல்ஸ்லையும் இருக்கு. பவுச்சஸ்லாம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா வரக்கூடிய ஸ்கூல் டைம்க்குலாம் பார்த்தீங்கன்னா சூப்பர் சூப்பராக பாருங்க, ஃபேன்சியாக இருக்க வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்க லைக் பண்ணிக்கூடியமா எல்லா பவுச்சஸும் இருக்கு. இது தவிர சின்னது பெருசு நிறைய வெரைட்டி இருக்கு. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. சார்ட் ஐட்லாம் எப்படிங்க ஜி? பீஸுக்கு எத்தனை பீஸ் எடுக்கிற மாதிரி இருக்கும் ஹோல்சேலாக நம்ம எடுத்தோம்னா?
நீங்கள் கலருக்கு இன்ச்சு இன்ச்சு பீஸ் எடுக்கலாம் ஜி.
கலந்து கூட எடுத்துக்கலாம் ஃபுல்லாக வந்து.
டார்க் கலர் எல்லா ஐட்டம் இருக்கு.
ம்.
பாருங்க ஜி, அதெல்லாம் 10 ரூபா பென்னு, 10 ரூபா விற்கிற மாதிரி. எல்லாம் கம்பெனி ஐட்டம் தான்.
இதெல்லாம் 10 ரூபா. ம். ஃபுல்லாக எல்லாமே 10 ரூபா பேனா தான். எல்லாமே மான்டெக்ஸு, ஃபேர்லன்ஸு எல்லாமே.
யூனோமேக்ஸு, ஹவுசரு எல்லா ஐட்டம் இருக்கு.
ம். எல்லா ஐட்டமும் இருக்கு.
அந்த பார்த்தீங்கன்னா இங்க் மைக்ரோடிப் பென்சிலு, அது ஃபுல்லாக மைக்ரோடிப் பென்சிலு 10 வெரைட்டி இருக்கு.
மைக்ரோ டிப்பென்ஸ். ம்.
அது சைனா ஐட்டமு.
ம்.
இங்க் பென்னு, அதை பாருங்க, வாட்ச் இங்க் பென்னு.
இங்கு பேனா. ஓ, வாட்சோடய வந்துடுது. இதெல்லாம் என்ன ரேட்டிங் ஜி வருது?
ஆமாம், அதை பார்த்தீங்கன்னா 80 ருபீஸ்.
வெறும் 80 ரூபா தான். ஃபுல்லாக பேனாவோடய வந்துடுது. ஆஃபீஸ்க்கு தேவையான ஐட்டம் எல்லாமே டேப் ஐட்டம் இருக்கு இல்லைங்க ஜி?
டேப் ஐட்டம் எல்லாமே இருக்கு. 1 இன்ச்சு, 2 இன்ச்சு, ஒயிட்டு, ப்ரௌனு. பார்த்தீங்கன்னா சீசர் ஐட்டம் ஜி, சின்னது பெருசு.
சிசர் ஐட்டம். ம்.
சீசர் பார்த்தீங்கன்னா 12 ரூபாலேருந்து ஸ்டார்ட்டு.
12 ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங்கு.
12 ரூபா, 14 ரூபா அந்த மாதிரி. பில்லு புக் ஐட்டமு, அந்த மாதிரி கிளிட்டர் டேப்பு உங்களுக்கு ஆசாட்டேடு வரும், சிங்கிள் கலரே வரும்.
ம். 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 ம்.
சிங்கிள் கலர் எல்லா கலர் இருக்கு.
எல்லா கலர்ஸுமே இருக்கு. ம். ம்.
G slate G.
Slate. ம்.
LCD slate.
LCD slate. ஃபுல்லாக அப்படியே எழுதி எழுதி அழிச்சிக்கலாம். ம். ம்.
இது மட்டும் இல்லைங்க, Project டேப்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா கலர்ஸ் கிட்ட கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சின்னது பெருசு எல்லா சைஸ்லேயும் அவைலபிலிட்டி இருக்கு.
Car model pencil box.
மேலும் டீட்டெயில்ஸ்க்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு ஜஸ்ட் நீங்கள் ஒரு மெசேஜ் பண்ணுங்க அல்லது கால் பண்ணுங்க. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபீஸுக்கு தேவையான ஸ்டேஷ்னரி ஐட்டம் எல்லாமே இருக்குங்க. ஃபுல்லாக உங்களுக்கு உங்கள் ஸ்கூலுக்கு காலேஜுக்கு தேவையான ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ரேட்டில் நீங்கள் வாங்கிக்கலாம். அது மினிமம் பார்த்தீங்கன்னா வெறும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 6000 மேலே ஆர்டர் பண்ணீங்கன்னாவே போதும், நீங்கள் இது பண்ணிக்கலாம். ஒன்ஸ் ஒரு டைம் நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். நேரில் வர முடியாதீங்க, ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு ஜஸ்ட் நீங்கள் ஒரு மெசேஜ் பண்ணீங்கன்னாவே போதும். இதெல்லாம் என்னங்க ஜி இவ்வளோ நோட்டு வச்சிருக்கிறீங்க?
हाँ जी, ஸ்கூல் இப்போ ஸ்கூல் சீசன் வருது அந்த ஐட்டமே.
ம். ஆ ஆ.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நோட் ஐட்டம் எல்லாமே நோட் ஐட்டம் உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும்.
ம்
சின்னது பெருசு 80 page, 60 page, 120 page, 160 page எல்லாமே இருக்கு.
ம் ம் ம். ஃபுல்லாக நோட் ஐட்டம் எல்லாமே ஃபுல் ஸ்டாக் ரெடியாக இருக்குது.
ம் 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 இதை பார்த்தீங்கன்னா ரோலு.
வந்தோடனே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் இல்லைங்களா? ம். ரோலு ஸ்கூலுக்கு தேவையான அட்டை.
ம் ஆமாம், ஓன்லி 15 ரூபா பீஸு.
ஆ, வெறும் 15 ரூபா தான். ஆ.
15 ரூபா. அதில் ஒயிட்டு, ப்ரௌனு, கலரு, பிவிசி, ப்ரௌன் ஷீட்டில் வேணும்னா சின்னது பெருசு எல்லாம் இருக்கு.
ம் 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 ம்.
அதை பார்த்தீங்கன்னா கம்பெனி ஐட்டமே 6 மீட்டர் வரும், பிவிசி ரோலு.
ம். எல்லாம் ரோல் கணக்கு வேணும்னாலும் வாங்கிக்கலாம், பேக்கேஜ் கணக்கு வேணும்னாலும் வாங்கிக்கலாம்.
ம் ஆ
பவுச்சஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா பாருங்க செம வெரைட்டிஸ் இருக்குது. டெட்டி பேயரு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து அவெஞ்சரு, ஸ்போர்ட்ஸ் பைக்கு, வெரைட்டிஸ் ஏகப்பட்ட இருக்குங்க. நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இந்த வரக்கூடிய வந்து ஸ்கூல் சீசனுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா பவுச்சஸ்லாம் வாங்குனீங்கன்னா அப்படியே பாதிக்கு பாதி வந்து நீங்கள் லாபம் அள்ளலாம் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா.
கிச்சன் போடுறது, லாக்கு, நல்ல ஐட்டம் இருக்கு.
ஆ ஆ. லாக்கு, ஆ, எல்லா ஐட்டமும் இருக்குது ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா.
கார்
இதெல்லாம் என்னங்க ஜி?
அதை பார்த்தீங்கன்னா ஜி பென்சில் பாக்ஸு ஜி,
எல்லாம் ஃபுல்லாக பென்சில் பாக்ஸு. ஆ
எல்லாமே pencil box, game model, tray model, எல்லா ஐட்டம் ஃபுல்லாக பென்சில் பாக்ஸ் தான்.
ஆ. ம். ஃபுல்லாக எல்லாம் பென்சில் பாக்ஸ் தான் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கேம் மாடலு.
ம்
இது வந்து என்னங்க ஜி கார் மாதிரி இருக்கு?
கார் மாடல் பென்சில் பாக்ஸு.
ஆ, ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த லாஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் எல்லாம் பென்சில் பாக்ஸ் தாங்க.
அதை பார்த்தீங்க pencil box,
ம்.
gun model,
Gun model.
Phone model,
Phone model. ஆ.
அது பார்த்தீங்கன்னா ஸ்பின்னர் மாடலு நிறையவே இருக்கு.
ம்.
ஐட்டம் பார்த்தீங்கன்னா 30-40 வெரைட்டி இருக்கு பென்சில் பாக்ஸில்.
ஆ ஆ.
நல்லா company item, Pratap company item தான் ஜி.
ம் ம்.
Pencil box
ஃபுல்லாக பென்சில் பாக்ஸு. பென்சில் பாக்ஸு கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 100 150 ப்ளஸ் மாடல்ஸ்க்கு மேலே வச்சுருப்பீங்க போலக்கு. அழகாக வந்து பார்த்தீங்க ஃபுல்லாக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்பின்னரா?
ஸ்பின்னர் மாடல்
ஆ, செம்மையாக இருக்குது பார்க்கறதுக்கு. இதெல்லாம் என்ன ரேட்டிங் ஜி வருது?
65, 60.
வெறும் 65 ரூபா தான். ஆ, இது என்னது கால்குலேட்டரு?
கால்குலேட்டர் வச்சு நருட்டோ போமோ.
ம் ம். ஃபுல்லாக வந்து பார்த்தீங்க பென்சில் Sports.
அதை பார்த்தீங்கன்னா bike model pencil box.
ஆ sports bike.
ம்
ஆ, பா செம்மையாக இருக்கு. பஸ்ஸு.
பஸ்ஸு
ம். செம்மையாக இருக்கு ஜி.
வித் ஷார்ப்னர்.
வித்து ஷார்ப்னரோட வந்துடுது.
ம் Set.
ஆ, Setting. Pencil with sharpener, rubber எல்லாமே அப்படி செட்டாக வந்துருக்கு. கிஃப்ட் பாக்ஸ் மாதிரி அழகாக வந்து.
அது பார்த்தீங்கன்னா பென்சில் பாக்ஸு,
ஆ ஓ, செம்மையாக இருக்குது. அங்கங்கே வந்து பாருங்க, செம்மையாக. அதாவது பாக்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பென்சிலு, ஷார்ப்னரு எல்லாம் வைக்கிற மாதிரியே வந்துடுது.
gun model
Gun model.
with sharpener,
With sharpener.
double side.
Double side. Oh, double side open பண்ணிக்கலாம்.
Lunch set சின்ன குழந்தைக்கு,
லஞ்ச் செட்டு. ஆ ஆ கிஃப்ட் கொடுக்குற மாதிரி கூட நம்ம பண்ணிக்கலாம்.
வாட்டர் பாட்டிலு, லஞ்ச் செட்டு. அதே பார்த்தீங்கன்னா lunch set, snacks box, water bottle.
லஞ்ச் செட்டு.
அதை பார்த்துட்டு நீங்கள் லஞ்ச் பாக்ஸு.
ம் ம் ஆ ம் ம் ஜி, நம்ம ஷாப் பேர், அட்ரஸ் அப்படியே சொல்லுங்க ஜி.
நம்ம கடை ஷாப் பார்த்தீங்கன்னா கடை பேர் KSR stationery, Salem Sevapet.
ம் ம் நம்ம ஷாப்புக்கு வரக்கூடிய வழி எப்படிங்க ஜி? செவ்வாப்பேட்டை வந்துட்டா லேண்ட்மார்க் போதுங்களா?
தேர்முட்டி வந்தால் நீங்கள் பக்கம் தான்.
ம்
அதுக்கப்புறம் பது பாலத்துக்கு அதில் வந்தால் பக்கம் தான்.
ம் இவங்களோட contact details, address, location map எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிறோம். மேலும் டீட்டெயில்ஸ்க்கு உங்களுக்கு இடம் தெரியலாம், ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு ஜஸ்ட்டுன்னு நீங்கள் ஒரு மெசேஜ் பண்ணீங்கன்னா போதும், உங்கள் கைட்னஸ் எல்லாம் பண்ணுவாங்க. வேற என்ன ஜி சொல்லலாம்? பார்த்தீங்கன்னா நம்ம 1 or 2% இப்போ ப்ராடக்ட் கூட பார்க்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கமாண்டில் ரேட்டு கேட்காதீங்க. ஏன்னா பெண்ணிலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட மாடல்ஸ் இருக்குது, ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது. நம்ம ஒன்று ஒன்றுக்கும் ரேட்டு சொல்லிக்கிட்டே இருந்தால் வீடியோ வந்து கிட்டத்தட்ட லென்த் ஆயிரும். அவ்வளோ ப்ராடக்ட் இருக்குது ஸ்டேஷ்னரி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா. அது மட்டும் இல்லைங்க, ஸ்கூலுக்கு மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு ஆஃபீஸ்க்கு தேவையானது, ஸ்கூலுக்கு தேவையான ஐட்டம் எல்லாமே இருக்குங்க. நீங்கள் உங்கள் காலேஜுக்கு, ஸ்கூலுக்கு ஏதாவது தேவைன்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு நீங்கள் ஜஸ்ட் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணீங்கன்னா பல்க் ஆர்டரில் ஹோல்சேல் ரேட்டில் உங்களுக்கு வந்து ரேட்டு ரொம்ப கம்மியாக வாங்கிக்கலாம். ஒன்று ஒன்றும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பெண்ணு மட்டும் எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 100 வெரைட்டிக்கு மேலே இருக்குங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக வராங்க, மறக்காம நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் வந்து நம்ம 1 or 2% collections கூட காமிச்சிருக்க மாட்டோம். மேலும் டீட்டெயில்ஸ்க்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு ஜஸ்ட் நீங்கள் ஒரு மெசேஜ் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ் ஆன மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ் ஆகட்டும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. இது போல ஒரு நல்ல வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். Thank you, bye bye friends.